ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குருச்சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம சேனலை போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கடக ராசி மற்றும் கடக லக்னத்திற்கு செப்டம்பர் மாத பலன்கள் 2024 என்ன மாதிரியான கிரக சேர்க்கைகள் மற்றும் கிரக அடைவுகள் இருக்கு, எதிர்வரக்கூடிய இந்த ஒரு மாத காலங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கடகராசி மற்றும் கடக லக்னத்திலேயே சந்திர பகவான் மற்றும் புதன் பகவான் இருக்காரு. புதன் பகவான் ராசியில திக்பலம் பெற்று இருக்கிறாரு. ராசிக்கு 2ஆம் பாவத்துல சூரிய பகவான், ராசிக்கு 3ஆம் இடமான தைரியஸ்தானத்துல சுக்கிர பகவான் நீசம் அடைஞ்சு கேதுவோட அடைஞ்சிருக்காரு. ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துல சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்காரு. ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல வந்து ராகு பகவான், ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான். 5/9/2024 தேதிக்கு மேல புதன் பகவான் சிம்மத்துக்குமே, 18/9/2024 தேதிக்கு மேல சூரிய பகவான் கன்னிக்குமே பயிற்சி அடைய போறாரு. முதல் இந்த கடகராசி மற்றும் கடக லக்னம், இங்க சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா மூலத்திரிகோணம் பலம் பெற்று குரு பகவான் உச்சம் அடைஞ்சு செவ்வாய் பகவான் நீசம் அடையக்கூடிய வீடு. காலபுருஷனுக்கு 4வது வீடு, தாய் அன்பு குறிக்கக்கூடிய சந்திரனுடைய வீடு. இந்த ராசியை பொறுத்தவரையும் வந்து பாத்தீங்கன்னா குணம் அப்படின்னு சொல்லும்போது பெருந்தன்மைகள் ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய ராசி. பெருசா ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் ரொம்ப சாஃப்ட் கைண்டு ஹார்ட்டா இருப்பாங்க. எந்த ஒரு சத்தமா பேசினா கூடயே சில விஷயங்கள் அங்கேயே சந்திரன் இருக்கக்கூடிய நபர்களோ அல்லது புதன் இருக்கக்கூடிய நபர்களோ ரொம்ப மென்மையா பேசுவாங்க. மென்மையான விஷயமா ஒவ்வொரு விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா மென்மையா நடந்துக்குவாங்க. காலபுருஷனுக்கு 4வது வீடா இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே யோசிச்சு குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவை சிறப்பா எடுப்பாங்க. திறமையான நபர்களும் கூட. கடகம் சிம்மம் இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா அரசியல் அரசாங்க சம்பந்தப்பட்ட லக்னங்கள் ராசிகள்னு சொல்லலாம். அப்ப அந்த அளவுக்கு ஒரு நிர்வாகத்திறனும் கடகத்துக்கிட்ட அதிகமா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். சிம்மம் வந்து வெளிப்படையா காமிச்சிரும், நான் இப்படிதான் அப்படின்னு காமிச்சோம். ஆனா கடகம் வந்து பாத்தீங்கன்னா மனசுல இருந்தே அவங்களுடைய பேச்சுனாலேயே அந்த வந்து நிர்வாகத்திறனை காமிப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா காமிப்பாங்க. மெதுவா சத்தமில்லாம அந்த நிர்வாகத்திறன் வெளிப்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வெளிப்படும். நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில மத்தவங்களுக்காக விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போகக்கூடிய ராசி, மத்தவங்களுக்காகவே வாழக்கூடிய ராசின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே கூட பிறந்தவங்களா இருக்கட்டும் அல்லது அண்ணன் தம்பி சகோதரன்னு வச்சு பார்த்து பேசுவாங்க. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா சில ராசிகள்லாம் வச்சு பார்த்து பேசவே மாட்டாங்க. என்ன இருக்கோ அதை அப்படியே வெளிப்படையா சொல்லிடுவாங்க. எனக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல. ஆனா கடகத்தை பொறுத்தவரையும் மத்தவங்க மனசு நோக்கக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருப்பாங்க. நம்மளை வந்து நம்மளும் தானே நிறைய விஷயங்கள் கஷ்டப்பட்டுட்டு வந்திருக்கோம், பாவம் அவங்க அப்படிங்கிற மாதிரி எப்பொழுதுமே பரிதவிப்பு அப்படிங்கிறது அல்லது வந்து பாத்தீங்கன்னா பரிதாபப்படுறது, இது எல்லாமே கடகத்தை பொறுத்தவரை இருக்கு. பரிதாபப்படுறதுனாலே வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சந்திச்சிருக்காங்க. இன்னைக்கு ராசிக்கு அஷ்டம தானத்துல சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்காரு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல ராகு பகவான். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா கடுமையான மனசுமை, ரெண்டு களை தூக்கி தலைமையில வச்சா எப்படி வெயிட்டோட இருக்கும், அந்த அளவுக்கு மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு வலி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வலி, அந்த வலிக்கு துளியுமே காரணம் இல்லை, இருந்தாலுமே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அன்றாடம் செய்யக்கூடிய வேலையை என்னால செய்ய முடிய மாட்டேங்குது. இப்ப பாருங்க, உதாரணத்துக்கு நான் வெளியே போலான்னு இருக்கேன், ஃபோனை வீட்டில் வச்சு மறந்துட்டு போயிடுறேன். அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த நான் செய்ய போகணும், அந்த அந்த மெயினான அந்த ஒரு ஃபைல் இருக்குது, அந்த ஃபைலை எடுத்துட்டு போறேன்னா மறந்துட்டு போயிருவீங்க. அந்த மாதிரி என்ன விஷயங்கள் வேண்டுமோ அது எல்லாமே உங்ககிட்ட இருந்து பறிக்க மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு பறிச்சுட்டு போற மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள் பறிப்பு ஏற்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன விஷயம் பிடிச்சோ அதை இப்ப எல்லாமே பறிச்சுட்டு போயிருப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா சனீஸ்வர பகவான் அதை மட்டும்தான் செய்வார். இதுக்கு முன்னாடி 7ஆம் இடத்துல திக் பலமா இருந்தும் நிறைய கசப்பை கொடுத்துருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடுத்துருக்காரு. இன்னைக்கு அஷ்டமத்துல மறைஞ்சு நம்ம கிடைக்காதா அப்படிங்கிற ஏக்கத்தை அதிகமா எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற மாதிரி பண்ணுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பண்ணியிருப்பாரு. தொழில் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சொல்லவே முடியாத அளவுக்கு தான் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. இதை பத்தி பேசவே வேண்டாம். மன உளைச்சல்கள் அவ்வளோ இருக்குது. மற்றவங்களுக்கு நான் எனக்காக ஒண்ணு பண்ணதான் நடக்க மாட்டேங்குது, மற்றவங்களுக்காக ஒரு விஷயம் பண்ணி கொடுக்குறேன், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல பண்ணி கொடுக்குறேன், அது கூட எனக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய மன அழுத்தங்களும் மன சுமைகளும் கடந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கடந்திருக்கீங்க. மனசுல வைக்கிறத வெளிப்படையா பேசக்கூடிய ராசி, யாருக்குமே எந்த தீங்கும் நினைக்காத ராசி. இன்னைக்கு வந்து நீங்க ஊரை விட்டு போயிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மன சுமையை கொடுத்துருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுத்துருக்கும். நிறைய அவமானங்கள் வாசல் தேடி வந்திருக்கக்கூடிய ஒரு காலமாக இருந்திருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். அந்த அவமானத்துக்கும் உங்களுக்கும் துளியுமே சம்மந்தம் இருக்காது. இருந்தாலுமே அந்த அவமானத்தை கொண்டு வந்து கொட்டிட்டு போயிருப்பாங்களா, அதனால வெளியே தலை காட்டுறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு பிரச்சனைகள் எல்லாம் இருந்துதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். முழுக்க முழுக்க சோதனைக்கான காலமா இருக்கும். நாங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயதுல இருந்து இந்த மாதிரி பிரச்சனையை சந்திச்சதே இல்லை, இது எங்களுக்கு புதுசா இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு பிரச்சனைகளை நீங்க கடந்து வந்திருக்கீங்க. இனிமேல் வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது? முதல்ல வந்து பாத்தீங்கன்னா புதன் பகவான் ராசியில திக்பலம் பெற்றிருக்கிறாரு. புத்திசாலித்தனம், தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். இத்தனை நாளா ஒரு ஒரு விஷயங்களும் மற்றவங்க கிட்ட சொல்லி அவங்க செஞ்சு அதுக்கப்புறம் அந்த சக்சஸை மட்டும் நீங்க அனுபவிக்கக்கூடிய காலமாக இருந்திருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க எடுக்கக்கூடிய ஒரு ஒரு முயற்சிகளும் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சூரிய பகவான் தொழில் ஸ்தானாதிபதினு இல்லைனாலுமே இன்னைக்கு ரெண்டாம் அதிபதி நல்லா பலமா இருக்கிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கிறாரு. இப்ப வருமானத்துக்கு உண்டான வேலையை நோக்கி ஓடக்கூடிய ஒரு காலமா இருக்கும். சூரிய பகவானை சனீஸ்வர பகவான் பாக்குறதுனால வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இதுக்கு முன்னாடி 100 ரூபா காலையில வருதுன்னா சாயந்தரம் 200 ரூபாய்க்கு செலவு வருது. அந்த அளவுக்கு வருமானம் கையில நிக்க மாட்டேங்குது, எது பண்ணினாலுமே நிக்க மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனிமேல் வருமானத்தை சேமிக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். சுக்கிர பகவான் நீசம் அடைஞ்சு கேதுவோட சம்மந்தப்படுறாரு அப்படிங்கிறதுனால நீங்க பயப்பட வேண்டியதில்லை. இருந்தாலும் சூரிய பகவான் மூன்றாம் இடத்ததிபதி, மூன்றாம் இடத்துக்கே வரக்கூடிய இந்த காலத்துல நிச்சயமா ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாமா? இந்த விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாளா இந்த மாற்றத்தை எதிர்பார்த்துட்டே இருக்கிறேன். இப்படி சிறு தூர பயணத்தின் மூலியமாக நான் ஒரு விஷயத்தை சக்சஸ் பண்ணி அடைஞ்சிடலான் இருக்கேன். என்னால சொந்த ஊர்ல தான் முயற்சி பண்ணி ஜெயிக்க முடியல, வெளியவாவது போய் நான் முயற்சி பண்ணி ஜெயிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி முயற்சி ஸ்தானம் பலம் பெறுறதுனால நிச்சயமா ஒரு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். ரெண்டாம் இடம் வந்து இதனால கெட்டு போனதுனால என்ன பேசினாலும் மற்றவங்க சண்டை சச்சரவுகள், நம்ம என்ன பேச வரோம்னு புரிஞ்சுக்காமையே நம்மளை மேல ஏதாவது ஒரு பழிய போடுறது, அப்படி இல்லைன்னா நம்ம இது மாதிரி மாத்தி பேசணும் அப்படி மாத்தி பேசணும்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக நம்மளை மன்னிப்பு கேட்க சொல்றது. அந்த மன்னிப்புக்கும் நமக்கும் சம்பந்தமே இருக்காது. இருந்தாலும் என்ன பண்றது, நமக்கு நேரம் சரியில்லையே அப்படின்னு மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்குது. நிறைய அவமானங்களும் பட்டிருக்கீங்க, கஷ்டப்பட்டிருக்கீங்க. சின்ன உங்களை விட வயதிற்கு கம்மியா இருக்கக்கூடிய நபர்களுக்கு முன்னாடியெல்லாம் அசிங்கப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பட்டிருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் இதிலிருந்து ஒன்னொன்னா படிப்படியா மீண்டு வெளியே வந்துருவீங்களா அப்படின்னு கேட்டீங்க கண்டிப்பா வந்துருவீங்க. அடுத்தடுத்து வந்து அடுத்தவங்களுக்கு கொடுத்து தான் வாழக்கூடிய ராசி கடக ராசி. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லைனாலுமே மனசளவுல மத்தவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு வாழக்கூடிய ராசி. அதனால நிச்சயமா இவங்க எல்லாருமே நன்காதான் வாழ்வாங்க. இன்னைக்கு கோச்சாரத்துல இந்த கிரகங்கள் எல்லாமே கொஞ்சம் ஒஸ்டா இருக்கிறதுனால சின்ன சின்ன விஷயங்கள் பாதிப்பு அடைஞ்சாலுமே ராசிநாதன் ராசியிலே இருக்கக்கூடிய பிறக்கக்கூடிய இந்த மாதங்கள் என்ன ஒரு தைரியம் தன்னம்பிக்கை இருந்தாலும் வாழ்க்கையில வெற்றி பெற்று சாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே போல அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராசியை பொறுத்தவரையும் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு என்னுடைய பையனா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும் வெளிநாடு போய் அதிகமா சம்பாத்தியம் பண்ணணும்னு விருப்பப்படுறாங்க. நான் வந்து இந்த ஊர்ல இருக்க சொல்றேன், இருந்தாலும் வேண்டாமா நான் வெளியே போய் பிழைக்கிறோம், கொஞ்சம் அதிகமா வருமானம் வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. நிறைய கவன சிதறல், உள்ளூர்ல இருந்தா ஜெயிக்க முடியல, வெளியே போனாவது ஜெயிக்கல, எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்திருக்கு. உள்ளூர்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 இன்டர்வியூ 6 இன்டர்வியூ போறாங்க, சக்சஸ் ஆகவே இல்லை அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு உங்களுடைய பசங்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் வெளியே போய் தங்கி வேலை செய்யக்கூடியது, வெளிநாட்டுல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு யோகமான நேரத்துல இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்காங்க. மொத்தத்துல பதற்றத்தை குறைத்து தைரியம் தன்னம்பிக்கையை அதிகரிச்சு பொருளாதாரத்தை நோக்கி ஓடக்கூடிய காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும்.
பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாத அளவுக்கு மன வேதனை வலி நிறையா இருக்கு. அது எல்லாமே இனிமேல் வரக்கூடிய காலங்கள் எல்லாமே படிப்படியாக குறையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக படிப்படியாக குறையும். இப்போ நீங்கள் கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒருபோதும் மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.